Hi friends, welcome to Ridhu's creation. இன்றைக்கி நம்ம ரசமிலாய் தான் செய்ய போகிறோம். வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இது. இதுக்கு நான் 1/2 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பாலை நம்ம சாதாரணமாக காஃபிக்கு காய வைக்கிற மாதிரியே காய வச்சு எடுத்துக்கலாம். நான் கடாயில் வச்சுருக்கிறதுனால கிண்டிகிட்டே இருக்கேன். நீங்கள் பால் பாத்திரத்தில் வச்சு நீங்கள் காய வச்சிங்கன்னா இப்படி கிண்ட வேண்டிய தேவை இல்லை. இப்போ பால் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் லெமன் இருந்தாலும் லெமனும் ஆட் பண்ணிக்கலாம். பால் திரிஞ்சு விடுறதுக்காக தான் நான் வினிகர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ திரிஞ்ச பாலை ஒரு துணி போட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டினதை பாலை எடுத்து ஒரு நாட் போட்டு முடிஞ்சு தொங்க விட்டுறலாம். இப்போ நான் 1 கப் அளவுக்கு சர்க்கரை போட்டிருக்கேன். இதில் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு இதை கிண்டி கிண்டி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நமக்கு கொஞ்சம் அடி பிடிக்கும். குலோப் ஜாமுனுக்கு பாகு செய்கிற மாதிரி செஞ்சால் போதும். இப்போ நான் நாட் போட்டு வச்சுருந்த பாலை எடுத்திருக்கேன். இப்போ இது பன்னீர் ஆயிடுச்சு. 1/2 லிட்டருக்கு எனக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு. இப்போ இதை நம்ம லைட்டாக அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக மெதுவாக அழுத்தி விடுங்க. ரொம்ப அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா ஹார்ட் ஆயிரும். இப்போ பிசைஞ்சு வச்சதை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக இப்போ நான் காட்டுறபடி உருட்டி எடுத்துக்கோங்க. லைட்டாக உருட்டிக்கோங்க. நீங்கள் உள்ளங்கையில் வச்சு உருட்டும் போது ரொம்ப அழுத்தி பிசைஞ்சு உருட்டிட வேணாம், அப்புறம் நமக்கு ஹார்டாயிரும். இப்போ மெதுவாக உங்களோட ஒரு ஃபிங்கரை வச்சு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. வடை தட்டுற மாதிரி சின்னதாக தட்டி எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் உள்ளங்கையில் பிசைஞ்சபடியே அப்படியே அழுத்தி விட்டாலும் ஓகே தான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சர்க்கரை பாகில் எடுத்து வச்ச ரசமலாயை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கோங்க. மெதுவாக போடுங்க. நம்ம செஞ்சது கரெக்டாக இல்லைன்னா கொதிக்கும் போதே அது தனித்தனியாக கலண்டுக்கும். நம்ம அந்தளவு இல்லாமல் லைட்டாக கரெக்டான பக்குவத்தில் நம்ம அதை வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 4 to 5 நிமிஷம் அது நல்லா வேகட்டும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கொதிக்க வைக்க வேணாம். லைட்டாக வச்சு நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா போதும். ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்து அழுத்தி அழுத்தி எடுத்துக்கோங்க. எதுக்காகனா அந்த ஜீரா ரசமிலாயை உறிஞ்சிறதுக்காக தான். இப்போது 1/2 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துகிட்டு அதை நான் காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை கரண்டி போடாமல் கிண்டிக்கணும். இது ரொம்பவே நல்லா வத்துற அளவுக்கு கெட்டியாகிற அளவுக்கு கிண்டிக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ பால் கொதிக்கிற கேப்பில் கொஞ்சமாக குங்குமப்பூ எடுத்து இதில் கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஊற்றி கொஞ்சம் நேரம் வச்சுருக்கலாம். குங்குமப்பூவோட எசன்ஸ் இறங்குறதுக்காக. நம்ம ரசமிலாயில் எந்த ஒரு பவுடரும் கலக்க போகிறது கிடையாது. ஒரிஜினல் எசன்ஸை தான் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நமக்கு பால் நல்லாவே கொதித்து வந்துருச்சு. இப்போ குங்குமப்பூ ஃப்ளேவரை அதில் கொஞ்சம் ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு ஒயிட் கலரில் இருந்த பால் நல்லா எல்லோயிஷாக மாறிடுச்சு. நான் எந்த கலருமே சேர்க்கலை. இப்போ இதில் துருவி வச்சுருந்த நட்ஸை சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பால் நல்லா வற்றி க்ரீமியாக வர்ற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கிண்டி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ரசமிலாயில் இந்த பால் எல்லாம் சேராது. இப்போ நம்ம கொதிக்க வச்சிருந்த ரசமிலாய் பால்ஸை எடுத்து இதில் போட்டுக்கலாம். நீங்கள் பாலில் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி போட்டிங்கன்னா போதும், அது ஆட்டோமேட்டிக்கலி அதை உறிஞ்சிரும். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மெதுவாக கிண்டி எடுத்துக்கோங்க. ஓரத்தில் ஆடை படரும், ஆடை படர்றதை லைட் லைட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. ஏன்னா அதுதான் நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. பால் நல்லாவே கெட்டியாக வந்துருச்சு. 2 நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், ரசமிலாய் எவ்வளோ சூப்பராக கெட்டியாக நமக்கு கிடச்சிருக்குன்னு. உண்மையிலேயுமே இது ரொம்பவே டேஸ்டான ரெசிபி, வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடியது. இப்போ நம்ம ஃபைனலாக nuts கொஞ்சம், குங்குமப்பூ கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். உண்மையிலேயுமே அவ்வளோ டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டைம்லாம் எடுக்காது, 5 நிமிஷம்தான் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஈஸியாகவே செஞ்சிடலாம். கூடவே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.